தான பச்சரிசி, தேங்காய் பழம், பத்தி சூளம், ஆனா சகலமான பூசைக்கான எடுத்து கொடுங்க.
எடுத்து கொடுங்க.
அப்படின்னு சொல்ல, ஆகட்டுங்கள் மைத்துனான்னு சொல்லி அந்த மணியும் கொடுத்தார் தானே.
ஆமாங்க. ஆமா.
அத்தை உள்ள மைத்துனர். ஆனா கூப்பிட்டு கொண்டு போய் பொங்க வைக்கிறதுக்கு உரிய பொருட்கள்.
பொருட்கள்.
ஆனா அத்தனையும் தானே கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
ஆனா நல்லதுன்னு சொல்லி.
ஆமாங்க.
ஆனா அவங்க தானே காட்டுல நாலு பாத்தி அறுத்து தானே நல்லா அறுத்து.
அறுத்து.
ஆனா மூணு அடுப்பாங்கல்லானது கூட்டி.
கூட்டி.
ஆனா செல்லாண்டி அம்மனுக்கு தான் ஒரு பொங்கல்.
பொங்கல்.
ஆனா அரமனைக்கு தான் ஒரு பொங்கல்.
ஒரு பொங்கல்.
ஆனா அங்க பார்த்துட்டாலும் இந்த நெல்வெள்ளாமைக்கு ஒரு பொங்கல்.
ஒரு பொங்கல்.
இப்படி மூணு பொங்கலானது வைத்தாங்க. பொங்கல் களைஞ்சு ஊத்தி இந்த பெண்கள் தானே வைக்கிற போது, அரமப்படையினர் யாவருடைய மனைவி மக்களும் இப்படி பொங்கல் வைக்க, அந்த பொங்கலானது தானே காட்டு வெள்ளாமையானது ஊடு போய் சேராதுன்னு சொல்லி, அந்த உலகளந்த எம்பெருமான் மாயவன் அப்படி கையை காட்டித்தானே காட்சி அளிச்சார்.
வைக்கிற போது, வைக்க, சொல்லி, காட்சி அளித்தார்.
அந்த பொங்கலானது சுமார் ஓட்டி வந்தது.
ஆமாங்க.
ஆனால் அப்படியே, ஆனா பொங்கல் கொதிச்சு போச்சு.
கொதிச்சு போச்சு.
பாத்தையா?
ஆமாங்க.
அப்போ ஒண்ணுக்கு ஒண்ணு பேசுறாங்கடி வித்தியாத்தா. ஆனா பொங்கல் தானே அரமனை பொங்கலும் வரல.
வரல.
ஆனா காட்டுக்கு நெல்லங்காட்டுக்கு வச்ச பொங்கலும் வரல.
வரல.
ஆனா செல்லாண்டியம்மன் பொங்கலும் வரல.
வரல.
மூணு பொங்கலும் தான் இப்படி கொதிச்சு போச்சே.
போச்சு.
அடி அக்கா, வெள்ளாம நல்லா விளைஞ்சிருக்கு.
விளைஞ்சிருக்கு.
ஆனா பொங்கல் வரலையே.
வரலையே.
என்ன சொல்லித்தான் அல்லவா? அங்கதானே என்ன நினைச்சாருதா உங்களை அது சமயம். அவைதான் அல்லவா? அடி அக்கா, இதனால இது வரைக்கும் ஆசாரத்தினே நம்மளுடைய அரமண மாளிகைக்கு, அரமண மாளிகைக்கு. ஒரு நாள் இருந்து ஹரிராமாய் போர் அழிவு வந்து சேர்ந்தாச்சே, அழிவு வராரியூரியே, பொங்கலால் அழிவு வராரியூரியே. அடியக்கா, கொட்டாரத்தினாகி நம்முடைய குமர சங்கர் சாமிக்கு, குமர சங்கர் சாமிக்கு.
சங்கர் சாமிக்கு, சங்கர் சாமிக்கு.
ஒரு குறவேல இந்த பொங்கல் வர குறைவு வராரையூரே, குறைவு வராரையூரே. பொங்கலால அறிகுறியானது தெரியுது வார்த்தையா?
தெரியுது வாத்தியா.
நாம் என்ன செய்ய முடியும்?
என்ன செய்ய முடியும்?
சரி, அழகிறது கேட்டா அரண்மனைக்கு தானே, அரண்மனைக்கு போற போது எசமாக எத்தனை கொடுத்து எப்படியெல்லாம் நம்மளை கட்டி காப்பாற்றி வச்சுக்கிறாங்க இந்த நாலு தலை கட்டம்.
போற போது
ஆனா பொங்கல் பெரிய மனசு வேதனைப்பட்டு போகும், பொங்கல் வரல கொதிச்சு போச்சுன்னு சொல்லிட்டோம்னா.
வந்து சொல்லிட்டோம்னா.
அதனால பொங்கல் நல்லா வந்ததான்னு கேட்டா பொங்கல் நல்லா வந்தது அப்படின்னு சொல்லி ஆனா எசமாங்கிட்ட சொல்லிடணும்.
ஆமா, நல்லா வந்ததுங்க சொல்லி சொல்லிடலாம்.
நல்லதுக்கு ஒரு பொய்ய பேசணும் பழமொழி.
ஆ
அப்படி பெரிய மனசு வேதனைப்பட்டு போகுது அப்படின்னு சொல்ல அப்படியே நல்லதுன்னு சொல்லி பொங்கல் எல்லாம் வச்சு அந்த மல்லான சாமிக்கு தானல் வாழ் பூசை நடத்தி கரிஞ்சாவலானதற்கார்.
ஆ ஆ வச்சு
அதுல ரெண்டு அமலைய ஆனாங்கூட அழகிறது கட்டிட்டு வரோம்.
அறுத்தார்கள். ஆமாங்க.
இந்த அரமனைக்கு முன்னால வராங்க.
வாராங்க.
அப்ப பொன்னான சாமி எசமாகத்தானே கண்ணால பார்த்தாரு
ஆமாங்க. பார்த்தார்
சாமி எசமான.
சாமி.
ஆனா பாருங்க, அழகர் கட்டிட்டு போறவங்க சாமின்னு.
கட்டிட்டு போறோங்க சாமி.
அப்ப பொங்கல் வச்சீங்களா எப்படி வந்தது?
நல்லா வந்ததுங்க சாமி.
அப்படியா?
ஆமா.
சரி, சந்தோஷமப்பா அப்படின்னு சொல்லி ஆனா அங்கதான் பொன்னான சாமி நீ சாட்டுப்பட போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லித்தானே பொண்ணு ஆடைய அழைச்சிட்டாங்க.
ஆமா சொல்லி போட்டிருந்தாங்க.
அது சமயம்
வேலையிலே
நீதானே அருமான அருமட வையம்மான வையம்மான சாமியே அருமான பெருவாயே பேசவேலே பேசவேலே கூப்பிட்டு தனலாட்டு தனலாட்டு. அப்படித்தானே கோட்டைக்கு முன்னால் நின்னுதானே கூப்பிட்டு அழைச்சான் வீரவாகு.
ஆமா. வீரவாகன்.
அப்படி கூப்பிடுற போது அந்த வீரவாகு சாம்பகன் தாயார் மணி தலை வைத்துத்தான தூங்கிக் கொண்டிருந்தார்.
ஆமாங்க. தூங்கிக் கொண்டிருக்கிறார்.
அப்பத்தான சாமி அழைக்கிறது.
ஆமாங்க.
செப்பூசி ஒன்று வருவத்தால கேட்குது, செப்பூசி ஒன்று செவியினால் கேட்குது.
கேட்குது.
அப்படி கேட்கிற போது எங்க வீரம் பாராச்சி வெத்தோ அந்த வீர்வாகு சாம்பு வேணும் அந்த கொங்க பாராச்சி வெத்தோ கொடையிடி.
ஆமாங்க. அடடா. வீர்வாகு.
அப்பத்தானே ஆனா நம்ம எசமாக தான் கூப்பிட்டு அழைக்கிறாங்க.
அழைக்கிறாங்க.
அம்மா நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வீரபாகு சாம்புக என்ன வேது வாராளம்மா
ஆமா, கேட்டு வாங்க சமய வேளையிலே
ஓட்டனெல்லாம் அம்மா நடையாம் அருநடையாம் ஓடோடி வீரபாகு வரானே.
நடையா நடையா ஓட்டார் வேறு நாடையா நடையா ஓடோடி வராங்க வீர்வாகு.
கிடு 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 கிடு. ஆமா தம்பி. ஓஹோ அனமரக்கே அம்மம்மா வேகமாக வேகமாக வாரானே வாரானே வீர்வாக.
அம்மையா வேகமாக ஓட்ட நல்ல ஓட்டம் பேரு நாடையா ஒரு நாடையா ஓடோடி வராங்க வீர்வாகு
கிடு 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 வர்றா தம்பி. அதன ஓட்டம் பாரு நடையா ஓடு ஓடிய
வராரே.
இந்த உரிமை கொண்ட பொன்னான சாமியானவரைத்தான் கண்ணால பார்த்தா அந்த வீரபாகு சாபுகனானவர்.
ஆ ஆ ஆ
ஆனா சாமி இடத்துல தானே பாதஞ்சாரணம் சாமியார் பணி வேடைய செய்தாரே, பணி வேடைய செய்தாரே.
ஏ அந்த பணிவடைய செய்தாரே, பணிவடைய செய்தாரே.
அகதான முக்கால் வளங்கள் வந்து முடிவணங்கி தண்டலிட்டு பாதம் சரவணதான பணிவிடையானது செய்தார்.
செய்தார்.
அப்பத்தான் அல்லவா அதை உரம கொண்ட பொன்னாண்ட சாமி அப்பா வீர்வாகு. ஆனா வியாழக்கிழமை தானும் நடவு நட்டுன்னு வெள்ளாமை.
எல்லாமே
ஆனா நடவு நட்டுன்னு வியாழக்கிழமை அன்னைக்கே நடவு நம்ம அறுக்கக்கூடாது, அறுவடை செய்யக்கூடாது.
அறுக்கக்கூடாது, ஆ ம் ஆ ஆ ஆமாங்க.
அப்ப வெள்ளிக்கிழமை அறுவடை நெல்லானது பார்த்தையா. ஆனா ஈதலை ஆயிரம் ஏதலை ஆயிரம் 32 பாளையத்திலையும் தண்டூராவானது போட்டுக் கொண்டு வா.
போட்டு கொண்டு வா.
ஆனா வெள்ளிக்கிழமை நெல் அறுவடை ஆண்கோழி 5 வெள்ளமும் பெண்கோழி 3 வெள்ளமும் சோடைக்கு 8 வெள்ளம் தானே கசமாக சொல்ல வளர்க்குறாங்க.
ஆமா, 3 வள்ளமும் ஆ அளக்கிறாங்க.
ஆனா அதை சிறுசிலிருந்து அக்குப்பாசியோட பெண் குழந்தையிலிருந்து அருணாக்கவர் கட்டின ஆண் குழந்தை வரைக்கும் கருக்கருவாளானது வைத்து காட்டுக்குள்ள வேலைக்கு வந்துட்டா அந்த ஆண்கோழி 5 வெள்ளம் பெண் கோழி 3 வெள்ளம்னு சோடைக்கு 8 வெள்ளம்னு தானே.
ஆ இறக்கி வைத்து ஆமாங்க. ஆ ஆ
ஆனா சாட்டுப்படையானதுதான் நாளைக்கு போட்டுக்குவோம் அப்படிங்கிற போது ஆனா வீரமாக சாமி நேசமாக சொல்லுக்கு அட்டியில் இல்லாத வரைக்கும்
போட்டுட்டு வா. ஆ எல்லா வரைக்கும்
அத வாரங்கச்சையானது தானே. ஆனா வாரங்கச்சையில திரும்பையானது எடுத்து வச்சு கட்டி உரமாலையில சொருகிருந்த திருமடிக்கும் கூலை இரண்டையும் எடுத்து நாடு நகரத்தில் தானே சாட்டுப்படையானது ஓட்டுவாரா.
கட்டி எடுத்து போட்டு வாரார்.
சாமி கேட்டும் கேட்காம இருந்துடாதீர்கள், கேட்டிருந்தாலும் மறந்து இருந்துடாதீங்க.
இருந்துடாதீங்க, மறந்துருந்துடாதீங்க.
ஆனா சாமி வியாழக்கிழமையானது ஆனா பாருங்க நடவு நட்டுன்னு வெள்ளாமை வார வெள்ளிக்கிழமை அன்று ஆனா நெல் வெள்ளாமையானது அறுவடை.
அன்று அறுவடை.
ஆனா ஆண்கோழி 5 வெள்ளம், பெண்கோழி 3 வெள்ளம்.
3 வல்லம்
ஆனா நெல் வேணும்னா நெல், ஆனா உணவு தானியங்கள் அரிசி வெறுப்பு ஏதாவது இருந்துட்டாலும் ஆனா பணம் வேணும் இல்லை.
நெல்லு இருந்துட்டால்
ஆண்கோழி 5 பணம், பெண்கோழி 3 வெள்ளம், 3 பணம்.
3 3 பணம்.
இதுல வேணுங்கிறத வாங்கிக்கலாமுங்க சாமி.
சாமி
ஆனா எசமானதான் உத்தரவானது தானே. அக்குப்பாசியோட பெண் குழந்தை அருணாக்க ஆண் குழந்தை வரைக்கும் கர்கருவா வைத்து காட்டுக்குள்ள வேலைக்கே வந்துட்டா.
சரக்கு வந்துட்டா.
ஆனாலும் சாமி அங்கோடே அங்கோடே அஞ்சு வல்லம்
அஞ்சு வல்லம் அஞ்சு வல்லம்
அஞ்சு வல்லம் வெங்கோடே வெங்கோடே 3 வல்லம்
ஆங்கோடி ஆங்கோடி அஞ்சு வல்லம் அஞ்சு வல்லம் அந்த பெண்கோடி கோடி 3 வல்லம்
அஞ்சு வல்லம் அஞ்சு வல்லம் சாமி 8 வல்லம் 8 வல்லம் சொல்லாமே சொல்லாம அளப்பாங்கு
எட்டு வல்லம் எட்டு வல்லம் அதோடிக்கு அதோடிக்கு எட்டு வல்லம் எட்டு வல்லம் சொல்லாமே சொல்லாமே
8 வல்லம் 8 வல்லம். இதானே சோழைக்கு 8 வல்லம் எதுவாங்க சொல்லாமா
அளக்கிறாங்கோ.
என்னதான 32 வாழையுமா வீரபாகு சாம்புகம் தானே. அந்த ஒரு கண்டோ ஒரு கண்ட பக்கம் அல்ல
பக்கம் அல்ல
பக்கம் அல்ல உத்தமாறு சாட்டி வேற
அங்கே ஒரு கண்டா ஒரு கண்டா பக்கம் அல்ல
பக்கம் அல்ல
பக்கம் அல்ல
பக்கம் அல்ல.
அந்த சாடி வர சாடி வர வீராகி
அப்படித்தானே ஒரு கண்ட பக்கம் அல்ல உத்தமாறு
சாடி வர
நாடு கண்ட பக்கம் அல்ல நடமன்னனையே சாட்டி வேற.
சாட்டி வர.
அப்பா நாட்டு சனம் பேசுறாங்க. அக்கா ஒரு வல்லம் ரெண்டு வல்லம் கொடுக்கிற காலத்துல எசமாக சூடு கேட்டு எல்லாம் சொல்லாம அளக்கிறாங்க.
காலத்துல அளக்குறாங்க.
பார்த்தையா?
ஆமாங்க.
எல்லா காடு வேலையும் அப்படியே நிக்குது.
நிக்குது.
தெற்கால தோட்டத்துக்கு கவுண்டர் காடு, வடக்கால தோட்டத்துக்கு கவுண்டர் காடு, மேற்கால தோட்டத்துக்கு எல்லாம் நிக்குது.
அது நிக்குதுங்க. அது நிக்குதுங்க. எல்லாம் நிக்குது.
பொன்னிவள நாடு அறுவடை முடிஞ்சா, பொன்னிவள நாடு அறுவடை முடிஞ்சா நாம போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி இப்படியெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள்.
ஆ போய்க்கலாம் போய்க்கலாம். ஆமாங்கக்கா. ஆ ஏ
அப்படி இருக்கிற போது ஆனா பொன்னிவள நாட்டில் எல்லுக்கு சாட்டு போட ஓட்ட அரமனைக்கு வந்தான் வெறுவாக.
வேறுவாங்க சாமி
அப்பா வெறுவாகு, ஆனா நாட்டுல சாட்டுப்பட போட்டு கீழே, ஆனா சாமிதான் சாப்பிட்டு தான் அரமனையால் இறப்பார் என்று சொன்னார் பொன்னாண்ட சாமி.
போட்டாங்க. சரிங்க சாமி. சார் எப்படி?
அந்த கதை அது போல இருக்க, ஆனா இங்கு பொன்னிவள நாடு செழிச்சு நிற்குது.
ஆ
ஆனா வேங்கட நாடு வீரப்பூர் எல்லை பார்த்தையா?
ஆ ஆ
ஆனா அத்தனை மழை இல்லாம ரொம்ப வறட்சியாகி நிற்குது.
நிற்கிது. ஆமா.
அப்பத்தானா அன்னமாருக்கு எதிரியாக பிறந்த ஆனா சட்டமறையின் ஜக்குவல்ல கொம்பன், ஆனா 60 அடி நீளம் 70 அடி உயரம், வள்ளல் பரிசு வேணன் ஆவல் நட்சத்திரம் தோல் துளசிமணி தொப்பல்ல அமர்ந்த கலசம், கண்டங்கருத்தவனை கழுத்திலேயே மூன்று சூலம் வாழோ பூவார்.
பிறந்த கோம்பல் உயரம். ஆ அமர்ந்த கலசம் மூன்று சோளம் பூவா.
ஆனா அங்கதானே அதை தன்னந்தானே ஏனம்மா தனிக்காட்டு கொம்பராச தனிக்காட்டு
ஆ ஆ கோம்பராசே.
வேப்பால கொம்பனது விருது வெத்தங்களாவே. இந்த பன்றியானது ஆனா பயங்கரமான உருவு கொண்டு இருக்குது.
ஆ
இப்படி ஒரு உங்க பேர் சொல்லு.
கொண்டாடும் மனசு விளையாடும் வயசு அண போட்டா அடங்காது.
மாயவர் கலைக்குழுவை பாராட்டி ஆனா ஆடக்கூடிய பெண் வேடம்
தினந்தோறும் பெருசா பொறப்போமே புதுசா எப்போதும் திருநாளு.
நமது மாயவர் கலைக்குழுவுக்கு சேர்ந்த ஆனா இந்த பெண் வேடம் போட்டுக்கிற ஆட்டக்காரி கனகாம்பரத்துக்கு குத்தப்பட்ட வனம் 100 ரூபாய்.
சேர்ந்த ஆ ஆ ஆ 100 ரூபாய்,
கையில மாயவர் கலைக்குழுவை பாராட்டி கொடுத்தது 50 ரூபாய்.
50 ரூபாய்.
அன்னவர் குடும்பம் தானே வளாறு செல்வமாயிருக்கோணம் செல்லாண்டி தாயின் பெருமான் மாயவா என்றுதான வாழ்த்துகிறோம்.
ஆனா மாயவான்னு வாழ்த்துகிறோம்.
வாழ்த்துவது நமளன வரம் கொடுப்பார்,
ஆண்டாண்டி
சொல்லுவது நமளன சுகம் கொடுப்பார்.
ஆண்டாண்டி
மாயவருடைய அருளாலையும் செல்லாண்டியுடைய கிருபையாலையும்.
அருளாலயம் இரவையாலயம்.
ஆனால் அங்கதான் அல்லவா அங்க என்ன நடக்கு?
அடடா மாயவரே
எம்பெருமா மாயவரே அக்கிரவியிலே அந்த சங்கவல்ல பன்றியானதுதான் இப்படி பயங்கரமான உருவு கொண்ட பன்றியானதுக்கு.
உட்காந்துக்கலாமா?
பன்றியானதுக்கு.
ஆனா நம்ம நாடானது தானே அன்ன பஞ்சம், தண்ணி பஞ்சம், ஆடலஞ்ச பஞ்சம், ஆடலஞ்ச பஞ்சம், ஆடியதோர் பொருள் வந்த பஞ்சம், தாலியை தாழ்ந்தவர் தங்கமெல்லாம் அடகு கடை, கல்பொருக்கும் வேடை கனவேடை, முள்பொருக்கும் வேடை முழு வேடை எடையாக இருக்கிற போது ஆனால் நாம தானே மழை வருவதும் போல நம்மளுக்கு உருவம்.
பஞ்சம். முழுவேளை இருக்கிற போது உருவம்.
ஆனா ஊத்துற வீரதங்கா பத்தனை ஊத்துற கொடுத்து பாலும் கொப்பரை தேங்காய் முந்தம் குடலுக்கும் கூட கட்டுப்படியாக
பால் தேங்காய் கட்டுப்படியாகுது. ஆமா.
நாம ஓய் கேட்டு ஆனா சிலைச்ச நாடானது ஓய் திண்மம் மிகுந்து தானே வர வேண்டும் என்று சொல்லி ஆனால் அங்கதான் பன்றி பதிலானது பார்த்து நினைச்சதம்மா பல கோடி யோசனை பல கோடி
கேட்டு போய் வர வேண்டும் ஆமாங்க. யோசனையே
உத்து நினைச்சதம்மா ஒரு கோடி.
யோசனையே.
இது எந்த ஊரு என்னன்னு சொல்லுங்க
தலைக்கா
கலைக்குழு சங்கிலி கருப்பன் கலைக்குழு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புங்க. ஆனா வாழ்த்து எல்லப்பட்டு ஆமாங்க, வெகு நாளைக்கு முன்னால கட்டுவாச்சு, அப்புறம் இப்பதான் ஒன்று சேர்ந்து அப்பேற்பட்ட நம்ம சங்கிலி கருப்பன் கலைக்குழு தானே
ரிமோட் கொண்டு வந்துடணும்.
ஆ
வாழ்த்துவது 200 ரூபாய்.
200 ரூபாய்.
முக்கால் மணி நேரம் விட்டு என்ன ஏங்க, முக்கால் மணி நேரம் விட்டு என்ன?
கம்மன் மேல பொட்டுமணி யார் தட்டப்படுப்பார் எங்க வீட்டுக்காரர் இப்ப வேஷம் போட்டுக்கிறேங்க வந்து அந்த மாயவனுடைய அருளால அந்த
வீடியோ.
அருளாலயம்.
செல்லாண்ட அவனுடைய இருவியால தானே அந்த கட்டுக்கடங்காத கருப்பணசாமி எனக்கு அளவத்த கோபக்கார அடங்காத ஒரு மன்னா என்ற குண்டு தடி கருப்பனா எட்டு தடி கருப்பனா சங்கிலி கருப்பனா இந்த கருப்பராயன் எப்படி வராங்க?
ஆமாங்க.
அங்க இடி முழங்குது கருப்புசாமி வரவது தங்க கலசம்
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி வாரவத்த தங்கக்கால சொன்னீரே.
ஏ என்ன தலை அழக அந்த பொட்ட அழக கருப்பு முத்து என்ன ஓட வடிவழக கருப்பு சாமி
அங்கே இடி
செவத்த கொண்டு தலையில் கட்டி தேடி வேட்டையாட வராங்க இடி முழங்குது கருப்பு சாமி தங்க கலசம்.
கருப்பசாமி வாரவத்த.
கருப்பு சாமி தங்க கலசம் என்னது.
அங்கே கீட்டி முழங்குது கருப்பசாமி வாரதங்க அந்த காலங்க.
மலைய மலையழக மாமரங்க கொண்டு வந்து சிலையாக தானும் தெய்வமான கருப்பு சாமி எங்க.
இடி முழங்குது கருப்பசாமி பாரதங்க தங்க காலங்க.
அதுபோல கருப்பராயனுடைய கிருபையால் பாலாறு செல்வமாக அந்த கலைக்குழு வளரட்டும் என்றுதான வாழ்த்துகிறோம்.
வளர்க்கும் வாழ்த்துகிறோம்.
வாழ்த்துவது நாமலான வரம் கொடுப்பார், சொல்லுவது நாமலான
கொடுப்பாச்சாமி.
அந்த மாயவனுடைய அருளாலை செல்லாண்டையுடைய கிருபையாலையே
அருளாலயம் திருவையாலயம்.
அம்மாவாலையும் நம்ம கொத்துக்கார வேலைச்சாமிக்க பண்றவங்க வாழ்த்துவது 100 ரூபாய்.
ஆமாங்க, 100 ரூபாய்.
நல்ல பாட்டு தான் பாடிட்டு இருக்கிற அன்னமார் சாமி நீதி துணையில அப்பேற்பட்ட புண்ணை வாங்க.
ஆமாங்க.
தன்னே நன்னா ஏழேலம் மகிழன்னம்மே நானே நானே நன்னா அல்லேல கிளை என்னம்மே அல்ல அல்ல அழைச்சு போடு. ஓஹோ தரமோடு ஏழேலம் மகிழன்னம்மே ஐயா குங்கும போட்டு வச்ச அல்லேல கிளை என்னம்மே
அல்லே அல்லே நானே நானே நன்னே ஏலேலும் மயிலேலேலோ. நானே நானே நன்னே ஏலேலும் நம்மே.
கோவிலுக்கு வரதென்ன ஏழேலம் மகிழன்னும் அழியா கோயா தரையழகு அல்லேல கிளை என்னும்
நானே நானே நன்னே ஏலேலும் மயிலேலேலோ.
அல்ல அல்ல
நானே நானே நன்னே ஏலேலும் நம்மே.
அந்த மாயவனுடைய அருளாலை செல்லாண்டி அம்மனுடைய கிருபையாலைக்கு பாலாறு செல்வம் பாக்கியத்துக்கு கொடுக்கணும்.
அருளாலயம் திருவையாலயம்
செல்லாண்டி தாய் அணியாள சாமி கருப்பராயா கன்னியாத்தா என்று வாழ்த்துகிறோம்.
சாமி கருப்பராயா வாழ்த்துகிறோம்.
அந்த வாழ்த்துவது நாமலான வரம் கொடுப்பான்,
அந்தாண்டி
சொல்லுவது நாமலான சுகம் கொடுப்பான்.
செல்லாண்டி
அந்த சாமியுடைய அருளால தானே ஆனா பாலாறு செல்வமாக இருக்கட்டும் என்று வாழ்த்துகிறோம்.
அருளால்தானே வாழ்த்துகிறோம்.
ஆனா அங்கதானம் அன்று இப்ப அப்படி பார்த்து நினைக்கிதம்மா பல கோடி யோசனைய குத்து நினைக்கிதல்ல ஒரு கோடி.
ஆமாங்க. கோடியே உவாசனையே
ஆமாங்க, எப்படின்னு பாருங்க. நாரணாவரம் எங்க இருக்குது? அம்மாபாளையம் எங்க இருக்குது? நாரணாவரம் கொத்துக்காரர் வேலுசாமி கவுண்டர் முன்னை வாங்க.
ஆமா.
நம்மளை பணம் கொடுத்துருந்தா. ஆமாங்க.
சரி.
ஒரு வீட்டு சாப்பாடு சாப்பிட்டா தான் இந்த ஆம்பளையாக, பல வீட்லையும் சாப்பிட்றதாச்சு, பல ஊர்ல. அப்படித்தான் பாரு நாக்கு. அந்த சரி சரி, சொன்னா போச்சாதீங்க. பையன் பிறந்து எப்பேற்பட்ட பையன் பிறக்கணும் பாருங்க, அந்த ஆம்பளை பையன். அந்த பன்றி பதுரானது பார்த்து நினைச்சது பல கோடி யோசனை.
ஆமாங்க. யோசனையும்.
உப்பு நினைச்சது ஒரு கோடி யோசனை.
யோசனையும்.
அப்பத்தானே வீரதங்காலத்துல நான் போய் கேட்டு பார்ப்போம்னு சொல்லி பண்ணியானது. அங்க என்ன பேர் வருதும்மா, என்ன வேதம்?
வருகிறங்கே.
அது நாலு காலு வண்டி வாசலிலே, வாசலிலே வருகுதம்மா, வருகுத சங்குகளே.
நாலு காலு, நாலு காலு
வாசலிலே, வாசலிலே
வாசலிலே வருகிறங்கே, வண்டி வருகிறங்கே.
வீரதங்க, வீரதங்க கோட்டதடி,
கோட்டை தேடி, அந்த கோட்டை தேடி
கோட்டதடி, ஏ வேகமா, வேகமா வருகுதங்க.
வீரதங்கா, வீரதங்கா கோட்டை தேடி,
அம்மா கோட்டதடி,
கோட்டை தேடி
கோட்டதடி.
வருகிறங்கே.
அதானுங்க வீரதங்கா கோட்டையானது தேடி வந்து, அம்மா வீரதங்கு, அம்மா வீரதங்குன்னு சொல்லி இந்த வீரதங்கா பத்தினியானவரை கூப்பிட்டு அழைக்கிதம்மா.
வந்து ஆமாங்க.
கோட்டைக்கே முன்னே நின்னு, முன்னே நின்னு
அந்த கோபேட்டே அழைக்கிறம்மா,
அழைக்கிதம்மா.
அழைக்கிறம்மா.
அடடடடா.
வீரதங்கே சொல்லி என்று சொல்லி.
அப்படி வீரதங்கா பத்தினிக ஆனா கூப்பிட்டுத்தான் அழைக்குது.
ஆமா. அழைக்கு.
அப்படி அழைக்கிற போது ஆனா ஆறுமம்மா சேடிமார்களே, ஆரோ வந்து வீரதங்கா வீரதங்கான்னு சொல்லி அரண்மனைக்கு முன்னால கூப்பிட்டு அழைக்கிறாங்களே, அந்த என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்க.
ஆமா. சொல்லி கூப்பிட்டு அழைக்கிறாங்களே, பாட்டு வரலாம்.
அப்படி பார்த்துட்டு வந்து ஆனா சொல்லுவாங்க, சாமி வீரதங்கு பாருங்க, ஏதோ பன்றை பதுரானது வந்து அரண்மனைக்கு முன்னாலதான படுத்து ஆனா வீரதங்கு வீரதங்குன்னு சொல்லி சொல்லு, உங்களை அழைக்கணுங்க சாமி அப்படின்னு சொல்ல, ஆனா சரி நானே வரணும்னு சொல்லி அந்த வீரதங்கா பத்தினியானவர் தான் அல்லவா அங்க என்ன வேதம் வராங்க, என்ன வேதம்
ஆமா. சாமி, வந்து படுத்து சொல்லு, ஆமா சார் சொல்ல சொல்லி
தன்னன்னா நானே நன்னா தன்னன்னா நானே நன்னா நானே
நன்னே நானே நானே நானே.
வீரதங்கா வத்தனியானவர் இப்படி கோட்டைக்கு முன்னாலதானே.
ஆமாங்க.
ஆனா வந்து பார்க்கிற போது பன்றி அப்படியே நீட்டி படுத்துருக்கு.
நீட்டி படுத்து.
அப்ப இந்நேரம் தானே காடு நிலமெல்லாம் சுத்தி தெரியுவேன். ஆனா அரண்மனைக்கு முன்னால வந்து படுத்திருக்கிறீங்க.
படுத்திருக்கிறையே.
அப்ப அவனுக்கு என்னப்பா யாரானங்கோ ஐயா, என்னிடத்தில் சொல்லும் அப்பா, என்னிடத்தில் சொல்லும் அப்பா அப்படின்னு கேட்க, அம்மா இரதங்கு என்ற உருவத்தை பாரு, மலை பருவதம் போல இருக்குது.
போலாமான்னு வாங்குற கதையில் இறங்கலாம்னு வாங்குற சும்மா கொண்டு போய் கை பிடிக்கிறது. தட்டுங்க, ஒண்ணு பாடு கூட பாடுங்க, படிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சேர் வச்சு சேர் மேல வச்சிருவோம்.
அவர் சொல்றதுக்கு பின்னால் நீங்க ஆப்போசிட்டா பாட்டுனீங்கன்னா தீர்ந்துரு.
வந்தாச்சு, இப்போ ஆப்போசிட் ஆள் வந்தாச்சு.
வழியில் போய்க்க வேண்டியது.
ஓ.